இந்த ஒன்னா நின்றுவான் அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ் உங்களுக்கு சத்தியம் அண்ணன் அண்ணன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பைய இந்த என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரி தான் இமய வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்கே குருகிருக்கேன் தம்பி வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு அந்த காய் என்ன ஆரல இங்கிருந்து வரட்டுவான் அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுனா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன் அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும் வா இரு வேலை செய் வாக்க அங்க போய் செலுத்திடு நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவன போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவுல போட்டுவான் இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு பெருந்துறையில எப்படி இருக்கு கோவை தெற்கில் யார் ஜெயிப்பா சொல்லு யார் ஜெயிப்பா சொல்லு அம்மா வானதி சேச்சா இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க அப்போ அப்ப எப்படி ஆகும் என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானோ இல்லையோ இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான் ஏன்னு அவன் அடிக்கிற அடியில் எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான் உண்மையிலாதான் நடக்கு என்ன வேற வழியே கிடையாது நீ நீ என்னை தேடாம நீ போக முடியாது என்ன அடிப்பான்